அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இன்னைக்கு ரப்பனா துஆ ஏழாவது பார்க்க போறோம். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனிப் வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. இந்த துவா குர்ஆன்ல இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல எழுபத்தி நாலாவது வசனமா வருது. இதோட அர்த்தத்தை இப்ப பார்க்கலாம். ரப்பனா எங்களுடைய இறைவனே, ஹப்லனா எங்களுக்கு நீ தருவாயாக, மின் அஸ்வாஜினா எங்கள் மனைவிகள் மூலமும், வ ஸுர்ரியாத்தினா எங்கள் சந்ததிகள் மூலமும், குர்ரத அயுனின் எங்கள் கண்களை குளிர்ச்சி செய்வாயாக, வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா இரையச்சமுடைய மனிதர்களுக்கு எங்களை இமாமாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஃபுர்கான்ல அறுபத்தி மூணாவது வசனத்துல தொடங்கி எழுபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பு பெற்ற மக்களை இபாதுர் ரஹ்மான்னு அழைக்கிறான். இபாதுர் ரஹ்மான்னா என்ன அர்த்தம்? இபாதுர் ரஹ்மான்னா மிக கருணையுடைய அல்லாஹுவின் அடியார்கள்னு அர்த்தம். அல்லாஹுவின் இரக்கத்திற்குரிய அந்த அடியார்கள் யாருன்னு பார்க்கலாம். இது அல்லாஹ் இந்த வசனங்கள் மூலமா நாம எப்படி இபாதுர் ரஹ்மான வாழணும்னு நமக்கு வழிகாட்டுறான். அந்த மனிதர்கள் பூமியில மிக பணிவுடன் நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட அகங்காரமோ பெருமையோ இருக்காது. அவங்களோட நடத்தை அமைதியானதாவும் மரியாதையானதாவும் இருக்கும். ரெண்டாவதா, அறிவில்லாதவர்கள் அவங்க கிட்ட கடுமையா பேசினாலும் சமாதானமா தான் பதிலளிப்பாங்க. அதாவது வாதம் செய்ய மாட்டாங்க, யாரையும் அவமானப்படுத்த மாட்டாங்க. தங்களுடைய இதய அமைதியை காக்க சலாம்னு சொல்லி விலகி போயிடுவாங்க. மூணாவதா, இரவு நேரத்துல அல்லாஹ்வ வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இரவு நேரங்கள்ல சுஜூது செய்வாங்க. அமைதியான இரவு நேரத்துல அல்லாஹுக்கு முன் நிற்கிறது உண்மையான ஈமானின் அடையாளம் சகோதரிகளா. நாலாவது, நல்ல செயல்கள் செஞ்சாலும் அதை பாதுகாப்பா அவங்க இருக்கிறதா நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ஜஹனம் உண்மைங்கிறதால யா அல்லாஹ் எங்களை நரகத்திலிருந்து காப்பாத்துன்னு எப்போதும் துவா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
செல்வத்தை செலவழிக்கிறதுல சமநிலையை பின்பற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகமா செலவழிச்சு வீணடிக்கவும் மாட்டாங்க. ரொம்ப செலவே பண்ணாம சேமிச்சு கஞ்சத்தனமும் பண்ண மாட்டாங்க. புத்திசாலித்தனமா சமநிலையோடு செலவழிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆறாவதா, அல்லாஹ மட்டுமே வழிபடக்கூடியவங்களா இருப்பாங்க. அவனுக்கு யாரையும் இணை வைக்க மாட்டாங்க. அதாவது தௌஹீதுல ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழாவது, அநியாய கொலை, விபச்சாரம் போன்ற பெரும் பாவங்கள்ல விழாம தன்னை பாதுகாத்துக்குவாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்றான், யார் மனதார தௌபா செஞ்சு ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்யறாங்களோ அவங்களோட பாவங்களை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றுவான்னு சொல்றான். இது அல்லாஹுவின் இரக்கம் சகோதரிகளா. பொய்யிலும் அநியாயத்திலும் கலந்துக்க மாட்டாங்க. பொய், ஏமாற்றம், இதயத்தை கெடுக்கும் இடங்களுக்கு போறத அறவே தவிர்க்க தவிர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லாஹுவின் வசனங்களை நினைவூட்டப்படும் போது சிந்திக்க கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க குருட்டுத்தனமா விலக மாட்டாங்க. சிந்தித்து தன்னுடைய உள்ளத்துல ஏத் ஏத்துக்கிட்டு தங்களை மாத்திக்க கூடியவங்களா இருப்பாங்க. பத்தாவதா, இப்படிப்பட்ட அந்த குணமுடைய மனிதர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் துவா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த துவா தான், எங்கள் இறைவா, எங்கள் துணைகளிலும் எங்கள் பிள்ளைகளிலும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை அளிப்பாயாக, நன்மையுள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக எங்களை ஆக்குவாயாகனு துவா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இங்க கண் குளிர்ச்சிங்கிறது வெறும் உலகியலான மகிழ்ச்சி மட்டும் கிடையாது. இப்னு கசீர் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, மனைவி பிள்ளைகள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழும் நல்வழி பெற்ற மக்களா இருக்கணும். ஷிர்கு செய்யாதவங்களா இருக்கணும். இபாதத்துல நிலைத்திருக்க கூடியவங்களா இருக்கணும். அவங்கள பார்க்கும்போது இவங்க நரகத்துக்கு போக மாட்டாங்கங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு வரணும். இதுதான் உண்மையான கண்குளிர்ச்சி சகோதரிகளா. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹுக்கு கீழ்ப்படிகிறதுன்றது முயற்சி செய்யற பிள்ளைகள் தான் இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் மகிழ்ச்சி அளிக்க மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. சரி, தக்வா உடையவருக்கு இமாமாக ஆக்குவாயாகன்னு வருதே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதற்கு அர்த்தம் பதவியோ அல்லது புகழோ கிடையாது. இப்னு அப்பாஸ், ஹசன், கததா போன்ற உலமாக்கள் சொல்றாங்க, நல்லொழுக்கம், நேர்மை, இரையச்சம் மூலம் மற்றவர்களுக்கு நாம் ஒரு முன் உதாரணமா இருப்பது, அதாவது வழிகாட்டிகளாக இருப்பது. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, அல் மிக்தாத் ரதியுல்லாஹ் அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை பார்த்த சிலர் கூட ஈமான் கொள்ளாததுனால நரகத்திற்கு போகக்கூடியவங்களா இருந்தாங்களாம்.
ஈமான் கிடைப்பதே நமக்கு மிகப்பெரிய நியாமத் சகோதரிகளா. அதனாலதான் ஒருத்தருக்கு தன்னுடைய பெற்றோரோ பிள்ளைகளோ ஈமான் இல்லாம இறந்துட்டாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய மனவேதனை. இந்த வேதனையிலிருந்து காத்துக்கிறதுக்கு தான் எங்கள் குடும்பத்தை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக யா அல்லான்னு துவா செஞ்சுக்கிறோம். சுருக்கமா சொல்லணும்னா, நாமும் நல்லவங்களா வாழ்ந்து நல்ல வாழ்க்கை துணை, நல்ல பிள்ளைகள், ஈமானுள்ள சந்ததி, நன்மையின் பக்கம் வழிகாட்டும் வாழ்க்கை, இவை அனைத்தும் ஒரே வசனத்தில் கேட்கக்கூடிய மிக அற்புதமான துவா தான் இந்த துவா. இந்த துவாவை நாம நம்ம வாழ்க்கையில அதிகமா கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள வேண்டும் என்று துவா செய்தவளாக இந்த உரையை முடிச்சுக்கிறேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.